உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம்பண்ணுவாயாக. யாத்திராகமம் 20:12.
ஐயா வாங்கய்யா வாங்கய்யா, கடைசி பாக்கெட்டு வெறும் 50 ரூபா தான். வெறும் 50 ரூபா தான் கடைசி பாக்கெட். அங்கே ஒருத்தன் வரான், இந்த கெட்டு போன நொங்க பேசி வித்துடலாம். வித்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஐயா வாங்கய்யா வாங்கய்யா, நொங்கு சாப்பிட்றீங்களா? நொங்கு வெறும் 50 ரூபா தான், நல்லா இருக்கும், நல்ல நொங்கு.
50 ரூபாவா? என்ன கெட்டு போனாங்க அது? இதே போய் 50 ரூபாய்க்கு இது சாப்பிட்டு பாரா.
சாப்பிட்டு பாருங்கய்யா, நல்லா இருக்கும்.
என்ன ஏமாத்துறியா என்ன? நீனே சாப்பிட்டு பாரு.
என்னடா ஏமாற்றி விற்கலாம் பார்த்தா கண்டுபிடிச்சிட்டானே.
அங்கே ஒருத்தன் நொங்கு விற்றுனுக்குறான்.
ஆமாண்டா, இருக்கான்.
ஏமாத்தி வைப்பான் நொங்குலாம். கெட்டு போனவங்களாம் விற்றுனுக்குறான். பொய்யே உண்மை மாரி பேசி விற்றுனுக்குறான். அவன்கிட்ட மட்டும் வாங்கிடாது.
ஐயோ, அப்படியா? சொல்லிட்டல, சரி நான் பார்த்துக்கிறேன்டா.
அங்கே ஒருத்தன் வரான், இந்த கெட்டு போன நொங்கு அவன்கிட்டயாச்சும் ஏமாற்றி வித்தரலாம். ஐயா வாங்கய்யா, வெறும் நொங்கு 50 ரூபா தான்.
இல்லை வேணாம், நொங்கு சாப்பிட்டா எனக்கு வாந்தி வரும், ஆளை விட்ருங்க சாமி.
என்னடா யாருமே வர மாட்டாங்க, வெயில் ரொம்ப அடிக்கல. எப்பா இப்போதான் வெயிலே அடிக்கல. எப்பா அங்கே ஒருத்தன் வரான், பார்க்கறதுக்கு லுக்காகவும் டீசெண்டாக வராங்கிறான். அவன்கிட்ட இந்த கெட்டு போன நொங்க ஏமாற்றி வித்தரலாம். Sir sir come sir, come sir, sir please come sir, please come. Only 50 rupees fresh நொங்கு, please come sir, please come. எப்பா எப்படியோ வித்துற போகிறோம். Sir sir come sir, only 50 rupees நொங்கு.
பெரிய 50 ரூபா தான். நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன்
நம்ம இங்கிலீஷில் பீட்டர் விட்டா அவன் தமிழில் பேசுகிறான்.
சார். நான் பச்சை தமிழன்.
சார் நான் இங்கே டெய்லியும் கடை போடுவேன், நீங்கள் டெய்லிக்கும் வந்து வாங்கிங்க. நான் உங்களுக்காக சீப்பாக பண்ணித்தரேன், வெறும் சீப்பாக பண்ணித்தரேன்.
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். உன் குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஹெல்மெட்டை கழட்டுங்க. ஏ சண்முகம், நான் யாருன்னு தெரில.
தெரில சார், நீங்கள் யாருன்னே தெரில.
உன் கூட 12th முட்டை முட்டையா வாங்கிட்டு இருந்தடா.
ஏய் சுந்தரியா, நீ ஃபர்ஸ்ட் பேஜ் உட்காந்து முட்டை முட்டையாக வாங்கிட்டு இருப்பியா?
ஆமாண்டா, இப்பெல்லாம் அப்படி இல்லை. நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கிறேன்டா.
நீ லட்சத்துலேயே சம்பாதிப்ப, என்ன சைட் பிஸ்னஸ் பண்ணிக்கிறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இதாண்டா என் உண்மையிலே வேலையே.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா.
ஏய் ஏன்டா வெயில்ல நிக்கிற? இங்கே தான்டா என் வீடு இருக்குது, வாடா சாப்பிட்டு போலாம்.
சரி ஓகேடா.
1 hour later.
வீட்டில் நல்லா இருக்கு. ஐ மீன்லாம் வாங்குறா.
என்னப்பா உன் கூட யாரு கூட்டுத்து வந்திருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் வர வழியா என் கூட 12th படிச்ச சண்முகத்தை பார்த்தா வீடு பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் வந்து சாப்பிட்டு போலான்னு சொன்னான். அதனால தான் வந்தான்.
சரிப்பா சரிப்பா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரியேன்.
என்னடா சண்முகம், 12th நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க, இப்போ என்னன்னா நொங்கு வித்துனுக்குற, பார்க்க எனக்கே கஷ்டமா இருக்குடா.
ஆமாண்டா, என் தலையெழுத்து அப்படி.
சரி விட்றா, பார்த்துலாம், நான் இருக்கிறேன்டா உனக்கு. அப்புறம் அப்பா அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்க?
டேய், அவங்கள பற்றிலாம் பேசாதடா.
ஏன்டா என்னாச்சு?
ஏய், நானே இந்த நொங்கு வேலை நல்லா இருக்கணும்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து இதை பண்ணு அதை பண்ணு எரிச்சலாக சொல்லிட்டு கடுப்பாகுதுடா.
ஏன்டா உன்னோட வளர்ச்சிக்காக தான் உங்கள் அப்பா அம்மா சொல்கிறாங்க, அதில் என்னடா தப்பு இருக்குது?
ஏய் சும்மா இருடா, அவங்கள பற்றிலாம் பேசாத, கடுப்பாகுது.
ஏ அப்படிலாம் சொல்லாதடா. இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா பேச்சு கேட்டதுனால தான் என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது. நானும் ஒரு காலத்தில் ஒன்றை மாதிரி தான் இருந்தேன். அப்பா அம்மா கீழ்ப்படியாமல் மதிக்காமல் அவங்க சொல்கிற அட்வைஸை காது பொத்தி கேட்காத மாதிரி இருந்தேன். அவங்க சொன்ன அட்வைஸை நான் கேட்டனால தான் நான் நல்லா இருக்கிறேன். பைபிளில் ஒரு வசனம் சொல்லி நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு கீழ்ப்படிந்து வாழணும். கொஞ்சம் அப்பா அம்மா நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு நினச்சி பாருங்க.
ஆமாண்டா, நம்ம அப்பா அம்மா நம்மளுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க சொல்கிற பேச்சு கேட்காதனால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. சரிடா, நான் இன்னிலேருந்து என்னை மாற்றிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு தான் நடப்பேன்.
நான் ஒரு கம்பெனி வச்சுக்கிறேன்டா, அந்த கம்பெனிக்கு ஒரு மேனேஜர் தேவைப்படுதுடா. உன் கேரக்டரை பற்றி எனக்கு தெரியும், அதனால என் கம்பெனியில் வந்து நீ மேனேஜர் சேர்ந்துக்கிறியா?
டேய், அதெல்லாம் ரொம்ப பெரிய வேலைடா.
அதெல்லாம் பார்த்துடலாம்டா, வாடா.
Dei thambingla wangha pa sabdlang.
ஆமா வரமா.
சரிங்கம்மா, வரோம்.
ஏய் சொல்ல வந்துட்டேன், நொங்கு சூப்பராக இருந்துச்சு.
ஏய் சுந்தரி, நானும் ஒன்று சொல்ல வந்துட்டேன்டா. அது கெட்டு போன நொங்குடா, என்னை மன்னிச்சிடுறா.
கெட்டு போனுங்க.